அனைவருக்கும் வணக்கம். இந்த இரவு நேரத்தில் மிகவும் ஒரு அவசரமான விஷயத்திற்காகத்தான் உங்களை சந்திக்கிறேன். இன்று நள்ளிரவோ சிறிது நேரம் கழித்தோ அதிகாலையிலோ நானும் மாலதியும் சவுக்கு மீடியாவில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேரும் கைது செய்யப்படுவதற்கான சூழல் எழுந்துள்ளது. இன்று இரவு சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு என்னவென்றால், பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆனந்தன், அவரை நான் பாத்திர வியாபாரின்னு தான் சொல்லுவேன், அவர் பாத்திர வியாபாரி தான் அவர். அந்த ஆனந்தனை அவருடைய சாதியை பயன்படுத்தி சாதி ரீதியாக நானும் எனது குழுவினரும் விமர்சனம் செய்து நிகழ்ச்சியை வெளியிட்டு சமூகத்திலே கலவரத்தை வெளியிட்டு விட்டோம் என்று இன்று ஒரு புகார் அளிக்கப்பட்டு, அந்த புகாரின் பேரில் SC/ST act உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக அரசு சவுக்கு மீடியாவை நடத்த விடாமல் முடக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. இதுவரை ஏறக்குறைய 50 வழக்குகள் என் மீதும் சவுக்கு மீடியா குழுவினர் மீதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களின் உதவியோடு மீண்டும் மீண்டும் அந்த வழக்குகளை உடைத்து நாங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறோம். வெளியே வந்து தொடர்ந்து மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பிறகு அலுவலகம் சீல் வைக்கப்பட்டது, வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. செயல்பட விடாமல் எங்களது நிதி ஆதாரங்கள் அத்தனையும் முடக்கப்பட்டன, வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. எங்கள் அலுவலகத்தில் இருந்த கணினிகள், கேமராக்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. இவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலும் தொடர்ந்து நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் வீட்டிலேயே இத்தனை நாட்களாக நிகழ்ச்சிகளை நடத்தி வந்ததையும், திராவிட மாடல் அரசின் முகத்திரையை கிழிக்கும் வகையில் பல்வேறு உண்மைகளை எடுத்துரைத்ததையும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள்.